அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் காட்டு மானும் பழச்சாறு பானையும் அப்படிங்கிற கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். காட்டுக்கு பக்கத்தில் இருந்த கிராமம் ஒன்றில் ஒரு வேட்டைக்காரன் இருந்தான். அவன் தினமும் வேட்டைக்கு செல்வான். ஆனால் ஒரு மிருகமோ அல்லது ஒரு பறவையோ கூட அவனிடம் கிடைப்பதில்லை. இதுவரையில் அவன் எந்த காட்டு மிருகத்தையும் வேட்டையாடியதே இல்லை. வருமானம் இல்லாத காரணத்தினால் வறுமை அவனை வாட்டியது. அவன் மனைவி கோபித்து கொண்டு பிறந்த வீட்டிற்கு சென்று விட்டாள். ஊரில் இருப்பவர்கள் அவனை கிண்டலும் கேலியும் செய்து வந்தனர். மனமுடைந்த வேட்டைக்காரன் ஒரு நாள் பண்ணையார் ஒருவரிடம் சென்றான். தனது நிலையை சொல்லி ஒப்பாரி வைத்தான். அவர் அவன் கதையை கேட்டார். அனுதாபமும் கொண்டார். என்னுடைய பழத்தோப்பில் நீ வேலை செய்யலாம். ஒவ்வொரு நாளும் அங்கிருக்கும் ஆட்களை வேலை வாங்கி பத்து பானை பழச்சாறு எடுத்து வர வேண்டும். இந்த வேலையை ஒழுங்காக செய்தால் உன்னை வேலைக்கு வைத்துக் கொள்கிறேன் என்றார். வேறு வேலை எதுவும் கிடைக்காத நிலையில் பண்ணையார் அவனுக்கு வேலை கொடுக்க முன்வந்தது அவனுக்கு மகிழ்ச்சியாகவும் ஆறுதலாகவும் இருந்தது. ஆகவே அதிகம் யோசிக்காமல் அந்த வேலையில் சேருவதற்கு சம்மதித்தான். முதல் நாள் காலை ஆறு மணிக்கே பண்ணையாரின் தோப்பிற்கு சென்ற வேட்டைக்காரன் வேலையாட்களை அதட்டி மிரட்டி வேலை வாங்க ஆரம்பித்தான். மாலை வந்தபோது பன்னிரண்டு பானை பழச்சாறும் தயாராகிவிட்டது. அதை ஒரு குடிசைக்குள் வைத்துவிட்டு தன் வீட்டிற்கு சென்று நிம்மதியாக சாப்பிட்டு உறங்கினான் வேட்டைக்காரன். மறுநாள் காலையில் பண்ணைக்கு சென்றபோது அவனுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி காத்திருந்தது. பன்னிரண்டு பானை பழச்சாற்றில் இரண்டு பானை பழச்சாற்றை யாரோ குடித்துவிட்டு இருந்தனர். அத்தோடு இரண்டு பானைகளும் உடைக்கப்பட்டிருந்தன. அங்கிருந்தவர்களை விசாரித்தான். எல்லோரும் மாலை வேலை முடிந்ததும் தங்கள் வீட்டிற்கு சென்று விட்டதாகவும் இங்கே நடந்தது எதுவும் தெரியாது என்றும் சொல்லிவிட்டனர். பண்ணையாரை தேடிச் சென்ற வேட்டைக்காரன் நடந்தவற்றை விவரித்தான். ஆனால் அவரோ, நீ சொன்னபடி எதையும் செய்யவில்லை. உன்னால் எனக்கு இரண்டு பழச்சாறு பானைகள் உடைந்து விட்டன. அதனால் நீ வேலையை விட்டு சென்றுவிடு என்று இரக்கமில்லாமல் கூறினார். அவரிடம் கெஞ்சி கூத்தாடி இன்று ஒரு நாள் வேலையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றான். நீங்கள் சொன்னபடியே பழச்சாற்றை எடுத்து வருகிறேன். அத்தோடு அந்த திருடனையும் பிடித்து வந்து உங்கள் காலடியில் தள்ளுகிறேன் என்று சூளுரைத்தான் வேட்டைக்காரன். இதனால் சற்று மனம் மாறிய பண்ணையார் அன்றும் அவன் வேலைக்கு செல்ல அனுமதி அளித்தார். அன்று முழுவதும் வேட்டைக்காரன் ஆட்களை நன்றாக வேலை வாங்கியதில் பதினைந்து பானைகள் பழச்சாறு கிடைத்தது. அவற்றை ஒரு குடிசையில் எடுத்து வைத்த பிறகு வேட்டைக்காரன் தனது வீட்டிற்கு செல்லாமல் அங்கேயே ஒரு மறைவான இடத்தில் பாயை விரித்து படுத்து கொண்டான். இரவு பன்னிரண்டு மணி இருக்கும். யாரோ வருகின்ற ஓசை புதரின் அருகே கேட்டது. இருட்டில் எதுவும் தெரியவில்லை. வேட்டைக்காரன் தனது துப்பாக்கியை எடுத்து சத்தம் வந்த திசையில் குறிபார்த்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு குடிசைக்குள் யாரோ நடமாடும் ஓசையும் அதனைத் தொடர்ந்து பழச்சாற்றை குடிக்கின்ற ஓசையும் கேட்டது. டேய், யாரது? என்னை மீறிக்கிட்டு உள்ளே போன திருடன் என்று கத்திக்கொண்டே வேட்டைக்காரன் குடிசைக்குள்ளே பாய்ந்தான். அங்கே காட்டுமான் ஒன்று பழச்சாறு பானைகளை காலி செய்து கொண்டிருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த வேட்டைக்காரன் அந்த காட்டு மானை சுட்டான். குறியும் தவறியது. இரண்டு பானைகள் உடைந்து விட்டன. குண்டு சத்தத்தினால் பயந்து போன மான் அங்குமிங்கும் ஓடியதால் பல பானைகள் உடைந்து பழச்சாறு தரையில் கொட்டி வீணாகியது. இரண்டாவது முறை சுடுவதற்கு வேட்டைக்காரன் துப்பாக்கியை தயார் செய்வதற்குள் காட்டுமான் இருட்டில் பாய்ந்து மறைந்தது.
மறுநாள் காலையில் நடந்தவற்றை அழுது கொண்டே வேட்டைக்காரன் பண்ணையாரிடம் தெரிவித்தான். காட்டுமான் எதிரே இருந்தும் கூட அதை சுட்டு வீழ்த்தாமல் பானைகளையும் உடைத்து விட்டாய். இனிமேல் எனது பண்ணையில் உனக்கு வேலை இல்லை, போய்விடு என்று கத்திய பண்ணையார் வேட்டைக்காரனால் ஏற்பட்ட இழப்பிற்கு ஈடாக அவனது துப்பாக்கியை பிடுங்கி வைத்து கொண்டார். துரதிர்ஷ்டம் தொடர்ந்து வந்தால் ஒட்டகத்தின் மீது சவாரி செய்பவனையும் நாய் கடித்துவிடும் என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த கதை அமைந்துள்ளது. இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.